ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முட்டை கிரேவி தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக டேஸ்ட்டாக ரச சாதம் சாம்பார் சாதத்தோடு வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சிம்பிளான முட்டை கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்கிறதுக்கு ஒரு ஃப்ரை பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. அது ஹீட் ஆனதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் நாலு வேக வச்ச முட்டையை சேர்த்துக்கோங்க. நாலு வேக வச்ச முட்டையை எல்லா பக்கமும் கீறிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு முப்பது செகண்டு இந்த மாதிரி லைட்டாக மசாலாலாம் படுறது மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் கால் ஸ்பூன் சோம்பு, மூணு கல்பாசி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பட்டைத்துண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பிரியாணி இலையை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் சிவந்து வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். வெங்காயம் சிவந்து வந்ததுக்கப்புறம் இதில் ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறம் இதில் மூணு பொடியாக நறுக்கின தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி மசிஞ்சு வரட்டும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அதுக்கப்புறம் கால் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், கலருக்காக ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலாலாம் வெங்காயத்தில் படுறது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம்லாம் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகம் வேண்டாம், இந்த அளவு போதும். சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா கலந்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. மசாலாலாம் வற்றி வரட்டும். மூணு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் மூடி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா மசாலாலாம் நல்லா வற்றி வந்திருக்கும்.
மசாலாலாம் நல்லா வற்றி வந்ததுக்கப்புறம் இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அவிச்ச முட்டையை இதில் வச்சுக்கோங்க. இதில் சேர்த்து விட்ருங்க. சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இப்போ தூவிக்கோங்க. தூவிட்டு இதையும் ஒரு டைம் நல்லா கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கோங்க. சிம்பிளான டேஸ்ட்டான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.